தோசை எப்போதுமே ஒரே மாதிரியே சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா தோசை மாவு கூட இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தோசை வார்த்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், 2 சின்ன தக்காளி, ஒரு 4 பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக, இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி 4லேருந்து 5 வரமிளகாய் சேர்த்து தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. தக்காளியில் இருக்கிற சாரே போதும். இதை நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் தோசை மாவு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு 4 குழிக்கரண்டி நான் எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மாவில் வந்து உப்பு எதுவும் சேர்க்காததுனால கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவும் அந்த பேஸ்ட்டும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தவா நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா மாவை இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு ஊற்றி நல்லா சுற்றிலும் எண்ணெய்லாம் விட்டு நல்லா கிறிஸ்பியாக வேக விட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தோசை நல்லா காரசாரமாகவும் இருக்கும். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம கார சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாவு கூட சேர்த்து அரைச்சி சாப்பிடும்போது அந்த வாசமும் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒரு கெட்டி சட்னி, அதாவது தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டோ இல்லை ஏதாவது குருமா வச்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மாவு கம்மியாக சேர்த்துட்டு இந்த தக்காளியோட பேஸ்ட் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா தோசை வாக்கும்போது கரெக்டான அதுக்கு வராது. ஸோ மாவையும் இந்த பேஸ்ட்டையும் கரெக்டான ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான தக்காளி கார சட்னி தோசை தயாராகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And all the nice bye from உங்கள் நந்து பட்டன். See bye, take.